Guys, Pahalgam attack நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் சில பேரோட மனசுல கேட்டுட்டு இருக்க ஒரே கேள்வி என்னன்னா, இந்த அட்டாக்கை உண்மையிலேயே யார் தான் பண்ணது? ஏன்னா இந்தியா பாகிஸ்தானை கை காட்டுது, பாகிஸ்தான் மறுபடியும் இந்தியாவையே கை காட்டுது. அண்ட் சில பேர் வைக்கிற கேள்வி என்னன்னா, அது எப்படிப்பா ஒரே நாள்ல உங்களோட இன்வெஸ்டிகேஷனை முடிச்சிட்டீங்களா? ஒரே நாள்ல எப்படி பாகிஸ்தான் தான் இந்த வேலையை செஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும், அட்டாக் நடந்த அன்னைக்கே இதை எப்படி தெரிவிக்கிறீங்க அப்படின்னும் சில பேர்லாம் கேள்வி எழுப்புறாங்க. சோ இந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் முதல்ல பாகிஸ்தானோட தீவிரவாத கும்பல் தான் இந்த அட்டாக்க பண்ணாங்கன்னு இந்தியாவுக்கு எப்படி தெரியும்னா, அதுவும் பஹல்காம் அட்டாக் நடந்த அன்னைக்கே எப்படி தெரியும்னா, நாம எதுவும் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணல, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற இயக்கம் அவங்களே முன் வந்து அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல ஒரு போஸ்டர் போடுறாங்க.
A lesser-known terror outfit called the Resistance Front has claimed responsibility for the attack in Jammu and Kashmir's Pahalgam.
இங்க பாருங்க, மோர் தென் 85,000 டொமசைல்ஸ் இங்க இருக்க நான் லோக்கல்ஸ்க்கு அனுமதி கொடுத்திருக்கு இந்திய அரசாங்கம். அதாவது பர்மனண்டா காஷ்மீர்ல தங்க 85,000 பேருக்கு இந்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கான். இது வந்து இந்தியன் ஆக்குபைடு பாகிஸ்தான்ல அதோட டெமோகிராஃபியே சேஞ்ச் பண்ணுது. இந்த இடத்துக்கு டூரிஸ்ட் மாதிரியே நான் லோக்கல்ஸ்லாம் வந்து பர்மனன்ட் அட்ரஸ வாங்கிட்டு போயிடுறாங்க. அதற்கு பிறகு இது ஏதோ அவங்க நிலம் மாதிரி நடந்துக்கிறாங்க. அப்படி நடந்துகிட்டா அதோட கான்சிக்வன்ஸ் வயலன்ஸா தான் இருக்கும். யார் யாரெல்லாம் இங்க இல்லீகலா வந்து செட்டில் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதோட கான்சிக்வன்ஸ் வயலன்ஸ் தான் அப்படின்ற போஸ்ட அவங்களோட சமூக வலைதளங்கள்லயே வெளியிடுறாங்க. சோ இப்படிதான் முதல் முதல்ல இந்த அட்டாக்க பண்ணது த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்னு இந்தியாவுக்கு தெரிய வந்துச்சு. இப்படி இந்த அட்டாக்கை ஒத்துக்கிட்ட ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் 4 நாள் கழிச்சு என்ன பண்றாங்கன்னா, இன்னொரு போஸ்ட அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல பரவ விடுறாங்க. இந்த போஸ்ட் என்னைக்கு ரிலீஸ் ஆகுதுன்னா 25ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த பஹல்காம் அட்டாக் நடந்த கொஞ்ச நேரத்துல எங்களோட எந்த ஆத்தரைசேஷனுமே இல்லாம எங்களோட சமூக வலைதள பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒண்ணு போடப்பட்டது. இந்த போஸ்ட பத்தின இன்டர்னல் ஆடிட் பண்ண பிறகுதான் எங்களுக்கே தெரிய வருது, இது ஒரு சைபர் அட்டாக்கா இருக்கலாம், இந்தியன் இன்டெலிஜென்ஸால பண்ணப்பட்ட ஒரு சைபர் அட்டாக்கா இருக்கலாம். காஷ்மீர் ரெசிஸ்டன்ஸ்க்கும் இந்த அட்டாக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அப்படி சம்பந்தம் இருக்குன்னு சொல்றது எல்லாமே பொய். எங்களோட ரெசிஸ்டன்ஸை கலைக்கிறதுக்காக பிளான் பண்ணி ஆர்கஸ்ட்ரேட் பண்ணி செய்யப்பட்ட ஒரு சைபர் அட்டாக் இது அப்படின்னு ஒரு போஸ்டர் போட்டுடுறாங்க. கான்செப்ட் என்னன்னா, நம்ம ஊர் நடுநிலைவாதிகள்லாம் எந்த அளவுக்கு நடுநிலையா இருப்பாங்கன்னா, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் போன்ற தீவிரவாதிகள் சொல்றதை கூட நம்புவாங்க, ஆனா இந்திய அரசாங்கம் சொல்றதை நம்ப மாட்டாங்க. ஆமா ப்ரோ, ஒருவேளை இந்திய அரசாங்கமே ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்டோட சமூக வலைதள பக்கத்தை ஹேக் பண்ணி இப்படி ஒரு போஸ்டை போட்டிருக்கலாம்ல அப்படின்னு தீவிரவாதிகளுக்கே முட்டு கொடுக்கிற அளவுக்கு இறங்குவாங்க நம்மோட நடுநிலைவாதிகள். கான்செப்ட் என்னன்னா, பஹல்காம் அட்டாக் ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்டோட ஃபர்ஸ்ட் அட்டாக் கிடையாது, அது புதுசா முளைச்ச ஏதோ ஒரு இயக்கமும் கிடையாது. அண்ட் பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் தொடர்ந்து இன்டர்நேஷனல் மீடியால சொல்றது என்னன்னா, இங்க பாருங்க, எங்களுக்கு லஷ்கர் இ தைபாவை தான் தெரியும், Lashkar e Taiba they no longer exist. India இப்போ ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் பேரை சொல்லுதுல, அது என்ன ஆர்கனைசேஷன் கூட எங்களுக்கு தெரியாது, அதோட பேரு கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணாத குறையா சொல்றாரு.
That doesn't mean that Pakistan is, because Lashkar-e-Taiba in the past had some linkages in Pakistan. That doesn't mean that every...
But what evidence do you now have that India staged this? Because we're not...
Because we have nothing to do with we have nothing to, there is no, Lashkar-e-Taiba does not exist in Pakistan anymore. It is extinct.
Well,
It is extinct.
அந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டும் எங்களோட சமூக வலைதளம் ஹேக் ஆயிருச்சுன்னு சொல்றாங்களே, அதை எப்ப சொல்றாங்கன்னா 4 நாள் கழிச்சு சொல்றாங்க. அட்டாக் நடந்து 4 நாள் கழிச்சு சொல்றாங்க. 4 நாள் என்ன கோமாவளியா இருந்தப்பா? ஏன்பா நீ தான் பெரிய தீவிரவாத இயக்கம்ல, சாதா யூடியூபரோட சேனல் ஹேக் பண்ணப்பட்டாலே உடனே ட்விட்டர்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் போஸ்ட போட்டு விட்டுறான், என் சேனல் ஹேக் ஆயிருச்சு, எப்படியாவது இந்த சேனலை நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படின்னு ஒரு போஸ்ட போட்டு விட்டுறான். நீ தான் எவ்வளவு பெரிய தீவிரவாத இயக்கம், சமூக வலைதளம் ஹேக் ஆன உடனே போஸ்ட போட்டுற வேணாம், அது என்ன 4 நாள் கழிச்சு வந்து போஸ்ட போடுறது? அவங்க ஏன் 4 நாள் கழிச்சு அந்த போஸ்ட போட்டாங்கன்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த ரீசனை பத்தி நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு பேசுவோம். இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் நாங்க இந்த அட்டாக்க பண்ணலன்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி அவங்க பேசவே மாட்டாங்க. அது அவங்களோட யூஸ்வல் பேட்டர்னே கிடையாது. அண்ட் பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்ற மாதிரி இது ஏதோ பேர் தெரியாத ஆர்கனைசேஷனும் கிடையாது. இந்த ஆர்கனைசேஷனை பத்தி முதல் முதல்ல இந்தியாவுக்கு எப்ப தெரிய வருதுன்னா 2019ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் தேதி தெரிய வருது. அன்னைக்கு காஷ்மீர்ல இருக்க ஸ்ரீநகர்ல ஹரி சிங் ஸ்ட்ரீட்ல ஒரு குண்டு வெடிக்குது. அந்த குண்டுல 8 பேர் காயமடைகிறாங்க.
And the security personnel also trying to figure out at this point in time who could be responsible for this particular attack. But the good thing is that nobody has been injured. There are no casualties reported.
Well, there have been splinter injuries because of this grenade attack that has taken place in Hari Singh High Street, which is just near the Jahangir Chowk. Jahangir Chowk is a busy area, so this attack has just taken place a few minutes ago, and we have the exclusive visuals from Srinagar where the grenade has taken place. By far, as per police, there have been several splinter injuries, but no major casualty. So categorically, this attack is only to terrorize the people, because now somehow people have started opening the shops. There's now become a trend that early morning the shops are being opened by the traders in and around Lal Chowk as well as the Jahangir Chowk. So this grenade attack has just taken the place where now the top officials of the police and other security agencies have rushed to the spot to ascertain as exactly how did it happen.
இந்த குண்டு வெடிச்ச பிறகு த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்டோட சமூக வலைதள பக்கத்துல முதல் போஸ்ட் வருது. அந்த போஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த தாக்குதல் தான் காஷ்மீர் பழங்குடியினர் எதிர்ப்போட ஆரம்பம், காஷ்மீரை ஆக்குபை பண்ண இந்தியன் ரெஜிமை காலி பண்றதுக்கு தான் இந்த தாக்குதலே நடக்குது அப்படின்னு ஒரு போஸ்ட போடுறாங்க. இதோட இவங்க நிறுத்தல. இதற்கு பிறகு இந்த ஆர்கனைசேஷன் தொடர்ந்து காஷ்மீர்ல தாக்குதலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீரோட போலீஸ் டேட்டா படி TRF மட்டும், அதாவது த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் மட்டும் 2020ல 37, 2021ல 35, 22ல 30, 23ல 14 பேரு, 24ல 16 பேரு, 25ல இன்னும் முழுசா 6 மாசம் கூட முடியல, முதல் குவார்டர்லயே 26 பேரை கொன்னுட்டாங்க. இதுதான் இந்த ஆர்கனைசேஷனோட ட்ராக் ரெக்கார்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீரோட போலீஸ் டேட்டா பிரகாரம். சப்போஸ் நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரோட போலீஸ் டேட்டாவை நம்பலனா SATP south Asian terrorism போர்ட்டலோட data பிரகாரம் 32 வாட்டி இவங்க நடத்தின டெரரிஸ்ட் அட்டாக்ல கில்லிங்ஸ் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஆர்கனைசேஷனால கொலைகள் நடந்த டெரரிஸ்ட் அட்டாக் மட்டும் 32ன்னு சொல்றாங்க. சோ இது ஒன்றும் புது ஆர்கனைசேஷன் கிடையாது. த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் கடந்த 5 வருஷமாவே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இயங்கிட்டு தான் இருக்கு. அவங்க பல உயிர்களை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 5 வருஷத்துல இந்த ஆர்கனைசேஷனை சேர்ந்த 41 டெரரிஸ்டோட உயிர்களை இந்தியன் ஆர்மி எடுத்திருக்கு. இந்த டேட்டாவும் SATP போர்ட்டல்ல தான் இருக்கு. சோ பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்ற மாதிரி இது ஏதோ பெயர் தெரியாத ஆர்கனைசேஷனும் கிடையாது. ஒரே நாள்ல நம்மளும் இன்வெஸ்டிகேஷனை முடிச்சுட்டு இவங்கெல்லாம் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தான் அறிவிக்கவும் இல்லை. நம்ம கிட்ட இந்த தீவிரவாதிகளோட 5 வருஷ டேட்டா இருக்கு. நிறைய வாட்டி இந்த தீவிரவாதிகள், அதாவது த TRF இயக்கத்தோட தீவிரவாதிகள் இந்தியன் ஆர்மி கிட்ட மாட்டி இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து ரெக்கவர் பண்ணப்பட்ட ஆயுதங்களே எக்கச்சக்கமா இருக்கு. அண்ட் இந்த TRF குரூப்போட பேட்டர்னே என்னன்னா, அவங்க ஒரு அட்டாக்க பண்ண பிறகு அவங்களே முன் வந்து நாங்க தான் இந்த அட்டாக்க பண்ணோன்னு சமூக வலைதளங்கள்ல அவங்களோட போஸ்ட பரப்ப விடுவாங்க. அதை ஒரு ப்ரைடா பார்ப்பாங்க, பெருமையா பார்ப்பாங்க. இந்த சீரியல் கில்லர்ஸ்லாம் சைக்கோத்தனமா கொலையை செஞ்ச பிறகு வேணும்னே பெருமைக்காக சில அடையாளங்களை விட்டுட்டு போவான்ல, அவனுக்குன்னு ஒரு சிக்னேச்சரை விட்டு போவான்ல, அதே மாதிரிதான் இந்த இயக்கங்களும் அவங்க ஒரு அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா அதுவும் துப்பாக்கி இல்லாதவங்க கிட்ட கோழத்தனமா பின்னாடி வந்து எதிர்பார்க்காத சமயத்துல துப்பாக்கியால சுடுறத வீரோன்னு இந்த ஆர்கனைசேஷன்லாம் நினைச்சுக்கும். சோ அதே மாதிரி தான் ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த பஹல்காம் அட்டாக்குக்கும் இந்த ஆர்கனைசேஷன் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்குது. பட் ஒரே இடத்துல பேட்டர்ன் எங்க சேஞ்ச் ஆகுதுன்னா, 4 நாள் கழிச்சு நாங்க இதெல்லாம் செய்யவே இல்லை, ஏதோ புனிதர்கள் மாதிரி எங்க சமூக வலைதளங்களை சைபர் அட்டாக் பண்ணிட்டாங்க, இதற்கெல்லாம் காரணம் இந்தியாவோட ஆர்கஸ்ட்ரேட்டட் பிளான் தான் அப்படின்னு பாகிஸ்தான் பேசுற அதே ஸ்டேட்மெண்ட்டையே 25ஆம் தேதி பேசுறாங்க. இதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு கூறப்படுதுன்னா, 22ஆம் தேதி அட்டாக் நடக்குதா, அதுக்கு அடுத்த நாள் 23ஆம் தேதியே மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இந்தியாவோட MEA என்ன சொல்லிருது, நாங்க உங்களுக்கு சிந்து நீரை தரமாட்டோம்னு சொல்லிருது. அந்த ட்ரீட்டியை அபயன்ஸ்ல போட்டுருது. அதுக்கு அடுத்த நாள் 24ஆம் தேதி கவர்மெண்ட் கிட்ட இருந்து அபிஷியல் நோட்டிபிகேஷனும் போயிருது. அதுக்கு அடுத்த நாள் தான் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் வந்து த சைபர் அட்டாக் எங்களுக்கு நடந்துருச்சுன்னு சொல்றாங்க. சோ என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தானியே வச்சு செய்யற மாதிரியான ஒரு மூவ் இந்தியா எடுத்ததுனால இந்த ஆர்கனைசேஷன்ஸ்க்கு ஃபண்ட் பண்ற பாகிஸ்தான் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டுக்கு ஒரு பிரஷரை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம், சரி த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. எல்லாரும் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டை லஷ்கர் இ தைபாவோட ப்ராக்சின்னு சொல்றாங்க, அதை ஏன் சொல்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதையும் நம்ம அட்ரஸ் பண்ணுவோம். இந்த இயக்கம் முதல் முதல்ல எப்போ வெளியே அதோட ஃபேஸ காட்டுதுன்னு சொன்ன 2019, அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2018 தான் FATF பாகிஸ்தானை கிரே லிஸ்ட் பண்ணாங்க.
Pakistan tried everything it could, but in the end it all came undone. It's been lobbying hard behind the scenes for weeks now, hoping for relief. All of its major allies were approached. While Malaysia and Turkey affirmed their support, the global terror financing watchdog is unmoved.
Pakistan's allies have failed to save it again. And that is the big headline. Islamabad will remain on the FATF grey list at least until the month of June this year. The Imran Khan government has failed to meet its deadlines yet again. The Financial Action Task Force has retained its downgrade. WION has accessed a copy of the assessment report of the global body. It details Pakistan's failings on the commitments it made on curbing terror financing. Pakistan had promised to implement an action plan by this month, an action plan that Pakistan itself made. It had 27 points. Pakistan failed to deliver on 13, 1-3 out of these 27 points. And it's not the first time that Pakistan has failed to do this, and not the first time that it has been warned for not moving fast enough. Pakistan has been freely allowing terror outfits to raise funds and recruit terrorists. It now faces the threat of a further downgrade to the FATF blacklist. A fresh warning to this effect has been issued at the FATF's plenary meeting in Paris. The FATF has now given Pakistan an 8-point checklist. This checklist must be completed in 4 months.
இது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா ஆல்ரெடி பாகிஸ்தான் IMF கிட்ட இருந்து வர பணத்தை நம்பி தான் இருந்துச்சு. இந்த சூழல்ல FATF பாகிஸ்தானை கிரே லிஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் வராது. ஆல்ரெடி அவங்களோட கவர்மெண்ட் காசு இல்லாம உடஞ்சிட்டு இருக்கு. இன்னும் IMF கிட்ட இருந்து காசு வரலன்னா சுத்தம். சோ இந்த கிரே லிஸ்ட்ல இருந்து பாகிஸ்தான் வெளியே வரணும்னா அந்த அரசாங்கத்துக்கும் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் இருக்க டைஅப்ஸை கட் பண்ணணும். பட் பாகிஸ்தானுக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா அவங்க என்னைக்குமே ஒரு ரியல் வாருக்கு ரெடியா இருந்தது இல்லை. ஏன்னா அந்த அரசாங்கம் ஈஸியா தோத்துரும், அந்த மிலிட்டரி ஈஸியா தோத்துரும். அதனால எப்பவுமே காலங்காலமாவே அவங்க ப்ராக்ஸி வாரை மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ப்ராக்ஸி வார்னா வேற ஒன்றும் இல்லை, ஆர்மியை ட்ரெயின் பண்ணி அபிஷியலா அந்த நாடு தான் இன்னொரு நாடை அடிச்சதுன்னு தெரியறதுக்கு பதிலா தீவிரவாதிகளை ட்ரெயின் பண்ணி மற்ற நாடுகளை பாகிஸ்தான் அடிக்கும். பாகிஸ்தானுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கும். அந்த அஜெண்டாவை கம்ப்ளீட் பண்றதுக்கு இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கும் பாகிஸ்தான். சோ that நாளைக்கு எதனா பிரச்சனை வந்தாலும் நாங்க இந்த அட்டாக்க பண்ணவே இல்லை, தீவிரவாத கும்பல் தான் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கை கழுவிடும் பாகிஸ்தான். இதுதான் அவங்களோட பிளான். இதை தான் அவங்க பல ஆண்டு காலமா செஞ்சுட்டு இருக்காங்க. சோ சடனா பாகிஸ்தானால இந்த டைஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிட முடியாது. சோ பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சுன்னா லஷ்கர் தைபான்ற அமைப்பை முழுசா அழிச்சிடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலா அந்த அமைப்புக்கு ஒரு புது பெயரை மட்டும் கொடுத்துச்சு. சோ லஷ்கர் தைபாவோட ப்ராக்ஸி தான் இந்த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட், ஜெய்ஷ் முகமதோட ப்ராக்ஸி தான் பீப்புள் ஆன்டி பாசிஸ்ட் ஃப்ரண்ட். இந்த ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸுமே கடந்த 5 ஆண்டுகளா வேற பெயர்கள்ல, ப்ராக்ஸி பெயர்கள்ல காஷ்மீர்ல இயங்கிட்டு தான் இருக்கு. TIFF Kathua, சம்பா, உதம்பூர், தொத்தா போன்ற பகுதிகளில் அட்டாக்ஸ் நடத்துறாங்க. அதற்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸையும் ரொம்ப பெருமையா எடுத்துக்கிறாங்க. TRF வந்து பூஞ்ச், ரிசி, ரஜோனி போன்ற பகுதிகளில் அவங்களோட அட்டாக்ஸை மேற்கொள்றாங்க. அவங்களும் அதே பேட்டர்ன் தான். எப்ப அட்டாக் பண்ணாலும் அதை நாங்க தான் செஞ்சோம்னு சொல்லி பெருமையா போஸ்ட் போட்டுப்பாங்க. அண்ட் இன்னொரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, கடந்த 5 வருஷத்துல இந்தியன் ஆர்மி 330 டெரரிஸ்ட காஷ்மீர்ல கொன்னு இருக்காங்களாம். அதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 41 டெரரிஸ்ட் TRF ஆர்கனைசேஷனை சேர்ந்தவங்க. இது தவிர 81% டெரரிஸ்ட் லஷ்கர் தைபா சேர்ந்தவங்களா இருக்காங்களாம், இல்ல லஷ்கர் தைபா ஆர்ஜினா இருக்காங்களாம். அதாவது அவங்க முதல்ல லஷ்கர் தைபாவோட தீவிரவாதியா இருந்திருப்பாங்க, அதற்கு பிறகு த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்டுக்கு மாறி இருப்பாங்க, இல்ல PAFFக்கு மாறி இருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது சின்ன டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு மாறி இருப்பாங்க. சோ பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்றாருல லஷ்கர் தைபா எக்ஸிஸ்டே ஆகலன்னு, அது பொய்ன்னு சொல்றாங்க. ஏன்னா லஷ்கர் தைபாக்கு இன்னொரு பேரு வச்சு த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட்னு பாகிஸ்தான் இயங்கிட்டு இருக்கு. இதை ஏன் பாகிஸ்தான் ஒத்துக்க மாட்டேங்குதுன்னா, நம்ம போன வீடியோலயே பார்த்த மாதிரி முதல்ல பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் கிடைக்காது, உலக அரங்குல எந்த சப்போர்ட்டும் கிடைக்காது. ரெண்டாவது விஷயம், பாகிஸ்தானுக்கு வர வேண்டிய லோன் அமௌண்ட் வராது. ஏன்னா அந்த லோன் அமௌண்ட் பிரீமியம் முறையில தான் வருது, மாசம் மாசமோ இல்ல குவார்டர்லி குவார்டர்லியோ இல்ல இயர்லி இயர்லியோ, எக்ஸாக்டா எனக்கு தெரியல. ஆனா மொத்தமா தராம பிரிச்சு கொடுக்கப்படுது. சோ பாகிஸ்தான் இப்படி உலக அரங்குல அவங்க எங்களோட தீவிரவாதிகள் தான், நாங்க கண்டிப்பா அவங்களை அடக்குறோம்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வர வேண்டிய லோன் அமௌண்ட் வராது, நின்றோம். அண்ட் இந்தியாவோட பிரச்சனை என்னன்னா, இங்க பாரு, நாங்க உங்க பஞ்சாயத்துக்குலாம் வரல, ஏன்னா பாகிஸ்தான் எங்க போட்டி லிஸ்ட்லயே இல்ல, உங்களோட ஜிடிபி எங்கேயோ இருக்கு, எங்களுது எங்கேயோ இருக்கு, நாங்க பாட்டு எங்க வேலையை செஞ்சுட்டு இருக்கோம், தேவையில்லாம வந்து டிஸ்டர்ப் பண்ணாதன்றது தான் இந்தியாவோட நிலைப்பாடு. ஏன்னா தொடர்ந்து நீ இப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்ப, நாங்க என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டேவா இருக்க முடியும்? ஏன்னா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தா ஜம்மு அண்ட் காஷ்மீரை வளர விட மாட்டேன். அதனாலதான் இந்திய அரசாங்கம் இறங்கி அடிச்சிட்டு இருக்கு, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலேயே கை வச்சிருக்கு. அது பாகிஸ்தானுக்கு இன்னும் பெரிய பிரச்சனையா மாறிட்டு இருக்கு. I think ஓரளவுக்கு இப்ப நடந்துட்டு இருக்க சினாரியோ புரிஞ்சிருக்கும் நம்புறோம். ஏன் இந்த ரெண்டு கவர்மெண்ட்ஸும் அவங்களோட இந்த நிலைப்பாடை எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும்னு நம்புறோம். ஸோ கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.